கடந்த பாசுரத்தில் ஆயர்குலத்தின் தகுதிகளையும் தாங்கள் அறியாமல் செய்த தவறுக்கு மன்னிக்கும்படியும் கேட்ட ஆண்டாள், மார்கழி முடிய இன்னும் ஒரு நாள்தான் இருக்கிறது. கடந்த 28 நாட்களாக பாடுகிறோம். ஒருவேளை ஆயர்குலத்தினர் கண்ணன் மீது கொண்ட அபிமானம் அவருக்கு புரியவில்லையோ எனும் சந்தேகம் எழுகிறது ஆண்டாளுக்கு. பத்திரிகையாளர்களை தவிர்க்கும் சில அரசியல்வாதிகள் போல கண்ணன் பதிலே பேச மாட்டேன் என்கிறாரே, ஏன்? சரி, நமது ஆயர் குலத்தின் விசுவாசம் பற்றி இன்னும் விரிவாக இவரிடம் சொல்வோம் என்று. கண்ணா, தினம் அதிகாலையில் வந்து உன் காலில் விழுந்து வணங்குகிறோம். ஏனெனில் நாங்கள் எல்லாரும் பசுக்களை மேய்த்து கொண்டே பாடல்களை பாடி வீட்டிலிருந்து சுமந்து வந்த எங்கள் கட்டுச்சோரை சாப்பிட்டு ஜீவனம் நடத்தும் ஆயர்கள். ஆனால் நீயோ பெருமை மிக்க கடவுள். நீ ஏற்றத்தாழ்வின்றி எங்கள் குலத்தில் வந்து பிறந்தாயே, அதற்குத்தான் உன்னை மதித்து துதிக்கிறோம். உன்னிடம் இருந்து எதையாவது கொடு என்று கேட்டு அதை மட்டும் நாங்கள் வாங்கிக் கொண்டு போக வரவில்லை. உனக்கு நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது பதிலுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறோம். நாங்கள் அப்படி செய்யாவிட்டால் அது எங்களுக்குத்தான் பெருத்த அவமானம். எமக்கு பெரிய வேலைகள் ஏதும் வேண்டாம். உன்னிடம் எடுபிடியாக இருந்து சின்ன சின்ன வேலை என்றாலும் சரி, எங்களை அதை செய்ய விடு. இந்த ஜென்மம் மட்டுமல்ல, இன்னும் ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நாங்கள் உன்னை சேர்ந்தவர்களாகவே மட்டும் இருப்போம். உனக்கே பணி செய்து கிடப்போம். கடைசியாக ஒன்றை கேட்கின்றோம். எங்களுக்கு உன்னை நினைப்பதைத் தவிர வேறு ஆசை ஏதாவது வந்தால் அப்படி ஒரு எண்ணமே வராத அளவுக்கு நீ அருள் செய்தால் அதுவே போதும் என்கிறார். எங்கள் ஆசைக்கு நீயே காவலிரு, வேறு ஆசைகள் வந்தால் உள்ளே விட்டுவிடாதே என்கிறார். இப்பொழுது கண்ணன் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு வேறு நினைவுகள் வந்தால் கண்ணனது காவல் சரியில்லை என்று அர்த்தமாகிவிடுமே. பக்தர்களை ஓடவும் முடியாமல் ஒளியவும் விடாமல் 360 டிகிரியிலும் அவர்களை கண்காணித்து அவர்களுக்கு பற்பல டாஸ்குகளை கொடுத்து சோதிக்கும் அந்த பிக் பாஸ் கமலக்கண்ணனுக்கே இப்படி ஒரு டாஸ்கை கொடுத்து பரிசோதிக்கிறார் நம் லேடி பிக் பாஸ் ஆண்டாள். திருப்பாவை 29ஆம் நாள் பாடல். சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இச்சை பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.